சின்ன ஒரு விஷயம் நடந்தாலும் ஏன் நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேள்வி கேட்கணும். நீங்கள் எனக்கு முன்னாடி வந்து ஒரு லைட் வச்சுருக்காரு, what is this light அப்படின்னா நீங்கள் சொல்ல தெரியணும். இந்த மைக் எப்படி ஆப்ரேட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ இங்கே இந்த மேடையில் வந்து இவ்வளோ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இருக்குது, எப்படி அதை ஃபங்க்ஷன் ஆகுது கற்றுக்குங்க, ஒன்றுமே தப்பு கிடையாது. ஒரு வெளியில் ஒரு இடத்துக்கு நீங்கள் ஒரு இடத்த பார்க்க போகிறீங்க, ஒரு விவசாய ஃபீல்டை பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு கற்றுக்குங்க, அதில் என்ன இருக்குன்றதை இறங்கி பாருங்கள். ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு எலக்ட்ரானிக் ஷாப்புக்கு போகிறீங்க, மைக்ரோவேவ் அவன் எப்படி ஆப்ரேட் ஆகுது, உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா எப்படி ஆப்ரேட் ஆகுதுங்கிறத கற்றுக்குங்க. எங்கேயோ வெளியில் எங்கேயோ போய் நீங்கள் வந்து சயின்ஸை தேடவே வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளார இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எப்படி உங்களுக்கு எப்படி நடக்குது, எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படிங்கிறத கற்றுக்குங்க. இதுக்கு ஏதோ பெரிய எனக்கு ஒரு டியூட்டர் வேணும் அப்படி தான் நான் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்கள் கூகுளில், உங்களுடைய மொபைலில், உங்கள் கூகுளில் நீங்கள் எல்லா functions of any home appliances இருந்தாலுமே வந்து உங்களுக்கு கூகுள்லேயே நீங்கள் படிச்சிடலாம்.